முதல்ல நான் எல்லாருக்கும் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்கள் செல்ஃபோன் நம்பரை சரியாக வச்சுக்கோங்கன்னுவேன். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது நம்மளோட செல்ஃபோன் நம்பர் தான். ரெண்டாவது இது நம்மளால் சூஸ் பண்ண முடியும். மற்ற விஷயம்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஆனால் செல்ஃபோன் நம்பரை நம்மளால் சரிவர நம்மளால் சூஸ் பண்ணிக்க முடியும். எனக்கு இப்படி ஒரு செல்ஃபோன் நம்பர் வேணும் அப்படின்ட்டு நான் சூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ சமீபத்தில் தான் கார் நம்பரை நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபேவரபிள் நம்பர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அவேர்னஸ் பெரும்பாலான ஆட்களுக்கு இப்போ வந்தாச்சு. முன்ன ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி அது கிடையாது. இப்போ பெரும்பாலான ஆட்களுக்கு ஒரு ஃபேன்சி நம்பராவது எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனை வந்துருச்சு. எனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லைன்னா ஒரு ஃபேன்சி நம்பர் எடுக்க போகிறேன். இது உண்டு, இது எல்லாருக்குமே உண்டு. அதை நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபேன்சி நம்பராக மட்டும் இல்லாமல் உங்களுக்கான சரியான நம்பராக தேர்ந்தெடுத்துக்குங்க. அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு நிச்சயமாக கூட்டிகிட்டு போகும். ஒரு கார் வாங்குறீங்க, உங்களை நிச்சயமாக அடுத்து இதை விட ஒரு பெரிய காரை வாங்க வைக்கும். இந்த காரை தொந்தரவு இல்லாமல் கொண்டு போவோம். இதை விட லைஃப் அடுத்த கட்டத்துக்கு நிச்சயமாக மூவ் ஆகும். அதே மாதிரி ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸ் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும், அவங்க விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலனாலும். இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, சில குறிப்பிட்ட லக்னங்கள் இருக்குது. அந்த லக்னங்களுக்கு அந்த குறிப்பிட்ட நம்பர் அவங்கள சுற்றி சுற்றி வரும். உதாரணத்துக்கு ஒரு கடக லக்னம் எடுத்துக்கிறோம். அவங்களுக்கு 2, 3, 9ங்கிற நம்பர் நிச்சயமாக அவங்க லைஃப்பில் அவங்கள பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று அவங்களோட செல்ஃபோன் நம்பரில் இருக்கும், இல்லை அவங்க வச்சிருக்கிற கார் நம்பரில் இருக்கும், அவங்க வீட்டு நம்பரில் இருக்கும். எதுவுமே கிடைக்கலன்னா அவங்க ஏதாவது ஒரு கடையில் போய் ஒரு பில்லு வாங்குறாங்கன்னா அந்த பில்லில் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் அந்த நம்பர் இவங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும். ஒன்று அந்த 3 நம்பரும் சேர்ந்து ஃபாலோ பண்ணும், இல்லைன்னா 3 9 அல்லது 2 3 இந்த மாதிரி டபுள் டபுள் காம்பினேஷனில் கூட அவங்கள ஃபாலோ பண்ணும். சரி சார், இப்போ நான் கிளம்பி ஒரு இடத்துக்கு வெளியில் போகிறேன், இந்த லக்னத்துக்காரங்க இருக்காங்க, இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு 2 நம்பர் அவங்க கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அன்னைக்கு போகிற அந்த காரியம் சக்ஸஸ். அது நிச்சயமாக ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு 3 நம்பர் அவங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்க விருப்பப்பட்டாலும் சரி விருப்பப்படலனாலும் சரி அதை அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். இன்னொரு லக்னம் எடுத்துக்கோ.